படிக்கின்ற மாணவர்கள் சொல்கிற மிக முக்கியமான பிரச்சனை தான், படிக்க எங்களுக்கு ஆசை இருந்தாலும் எரிச்சலாக இருக்கு, அலட்டியாக இருக்கு, சோம்பேறியாக இருக்கு. இந்த அலட்டி, எரிச்சல், சோம்பல் இல்லாமல் ஒரு நாள் எப்படி ஆக்டிவாக கழிக்கலாம் என்பதற்கு மூன்றே மூணு வழிமுறைகள் சொல்கிறேன், கவனமாக நோட் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது விஷயம், ஆரோக்கியமான தூக்கம். ஒரு மனிதன் 8 மணித்தியால நிம்மதியாக தூங்கினால் அடுத்த நாள் எனர்ஜியாக பழிக்கலாம். இன்றைய காலங்களில் பழகி வர மிக முக்கியமான விஷயம் தான் மிக லேட்டாகி தூங்குறது. 1 மணிக்கு தூங்குறது, 12 மணிக்கு தூங்குறது, இது அடுத்த நாள் முழுமையாக பாதிக்கும். ரெண்டாவது விஷயம் நான் சொல்ல போகிறது, ஒரு நாள் எப்படி ஆரம்பமாகுது? ஒரு நாள் முதலாவது 10 நிமிடங்கள் தான் அந்த நாளை தீர்மானிக்கின்றது. எழும்பின உடனே சோம்பலா, அலட்டியா, எரிச்சலா உட்கார்ந்து கன்னத்தில் கை வச்சு யோசிச்சுட்டு இருக்கோமா? இல்லாட்டி இந்த நாள் எனக்கானது, நான் வெற்றி கொள்ள வேண்டியதுன்னு சொல்லி ஆரோக்கியமாக வெற்றி கொள்ள ஆரம்பிக்கின்றோமா? இதை வைத்து தான் அந்த நாள் ஆரம்பமாகும். மூணாவது விஷயம், சில மனிதர்கள் இருப்பாங்க, குப்பை மாதிரி இருப்பாங்க, இல்லாட்டி குப்பை லொரி மாதிரி இருப்பாங்க. குப்பை லொரி வந்தால் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது குப்பைகளை தான். இதே மாதிரி சில மனிதர்கள் எப்பயுமே நெகட்டிவான விஷயங்களை வைத்தே பேசிக்கொண்டிருப்பாங்க. இவங்களை புறக்கணிச்சிட்டு, ஒதுக்கிட்டு, புறந்தள்ளிட்டு எப்பயுமே ஆக்டிவான மனிதர்களோட பேசினால் நாங்களும் ஆக்டிவாக இருக்கலாம். நன்றி.